Erode மாவட்டம் பவானியில் ஆண்டின் நாட்களை கணக்கிடும் விதமாக முன்னூற்றி அறுபத்தைந்து சுமங்கலி பெண்கள் பங்கேற்று உலக நன்மை வேண்டியும் தொழில் வளம், கல்வி வளம், இல்லந்தோறும் திருமணம், குழந்தை வரம், விவசாயம் செழிக்க பருவமழை பொழிய வேண்டுமென பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காமாட்சி விளக்கு வைத்து முன்னூற்றி அறுபத்தைந்து பெண்கள் வரிசையாக அமர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த கூட்டு பிரார்த்தனையானது மகா மண்டலேஸ்வரர் ஸ்ரீ கருடானந்த சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. பூஜையில் பங்கேற்ற சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம், புடவை மற்றும் பூ ஆகிய பிரசாதங்கள் பூஜையில் வைத்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் பங்கேற்ற பெண்கள் மட்டுமன்றி பூஜையில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தாய்க்கு நிகர் வேறு எதுவும் இல்லை என்ற சொல்லின் அடிப்படையில் இன்று உலக நன்மை வேண்டி மட்டுமன்றி எல்லோர் இல்லங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் எனவும் முன்னூற்றி அறுபத்தைந்து பெண்கள் இணைந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டதாக இந்த திருவிளக்கு பூஜை பவானி கூடுதுறையில் செய்யப்பட்டதாக விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
தட்டை வந்து எழுதியிருக்கிறார்கள். எப்படி இருக்கிறாங்க? மாதா எப்படி இருக்கு? பிதா, குரு, தெய்வம், இந்த நாலு மூணு கையில இருக்கிறத இந்த தட்டை வந்து எழுதிருக்கணும். இந்த முத்திரைக்கு பேர் என்ன?
ரெண்டு புஷ்பம் அக்ஷதை கையில் எடுத்துங்க. அம்பாளை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நம்ம குடும்பத்தில் எல்லாரும் சேமமாக சௌக்கியமாக இருக்கணும். குழந்தைகள்லாம் உங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க பையங்கள்லாம் நல்லபடியாக கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாமல் நடக்கணும். கல்யாணம் சுந்தரம் எமயகிரிராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி அகிலமை. ரெண்டு புஷ்பத்தை எடுத்து தலையில வச்சுக்கலாம். இந்த விளக்கெல்லாம் வந்து நீங்களா வந்து வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாம். இப்போ நம்ம மனசில் நினச்சிட்டு இருப்போம். இப்போ சொன்னதெல்லாம் வந்து காலத்துக்கும் அழியாதது.
அந்த இடத்தில் மட்டும்தான் மகாலட்சுமி கடாட்சாரம் வரும். அந்த இடத்துலதான் சக்தி பிரபஞ்சமே உருவாகும். உங்க வீட்டுல அம்மாவுடைய அனுகிரகம் புரியும். அதுபோல எப்பெல்லாம் நீங்க எல்லாரும் விட சரி, நீங்க ஏந்திய திரும்பி காலையில குளிச்சுட்டு ஒரு கிழக்கு குளிச்சு நீங்க காலையில ஐந்து மணிக்கு யாரும் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்துங்க. அம்மாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு அந்த மஞ்சள் குங்குமத்துல சுத்த கொண்டு வருது. இப்ப நான் வந்து உங்களுக்கு குங்குமம் ஒரு சாது தரிசனம் பாவ விமோசனம் சொல்லுவாங்க. நாங்க சாதுக்கள்.